Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Mithuna ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகுது? பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், பொன்மகள் வந்தால் எழுதி வச்சுக்கோங்க, பொன்மகள் வந்தால் ரொம்ப ஜாலியா இருக்க போறீங்க. கணவன் மனைவி உறவு அழகே சுகமா, சும்மாவே பிரச்சனை சார், எதுக்குன்னே தெரியல. பிசினஸ் பிஸியா போயிட்டு இருக்கு சார். இப்ப சாப்பிடுறது ரொம்ப முக்கியமா? அப்ப பத்து கூடவன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது அந்த அளவு பிஸியா வரீங்க. பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார் ராம்ஜி, இப்படி சொல்றீங்களே, பாதகாதிபதி தான், பிரச்சனை தான். ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ரெஸ்பாண்ட் பண்ண போறோமா, ரியாக்ட் பண்ண போறோமா, அதுதான் விஷயம். பிரச்சனை வரும் சார், பிரச்சனை வராம ஏதாவது இருக்கான்னு. சாப்பாட்டு கடை மிக பிரமாதமான ஒரு அமைப்பு தருகிற ஒரு அமைப்பாக இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள். உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. Mithuna ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போ சார்? குரு பெயர்ச்சியே முடிவு பண்ணிட்டீங்களா? ஆமா, குரு பெயர்ச்சி தான். குரு அதிச்சார பயிற்சி என்பதும் குரு பெயர்ச்சி என்பதும் ஒன்றுதான். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு குரு பெயர்கிறார் தானே, அப்ப இது குரு பெயர்ச்சி தானே. அக்டோபர் பதினெட்டிலிருந்து டிசம்பர் மூன்று வரை ஒரு குறிப்பிட்ட கால நிர்ணயத்தில் குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்கிறார், உச்சமடைகிறார். அடடா, உச்சமடைகின்ற குரு பகவான் இரண்டாம் இடத்திலே உச்சமடைகிறார். தனஸ்தானத்தில் பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், பொன்மகள் வந்தால் எழுதி வச்சுக்கோங்க, பொன்மகள் வந்தால் ரொம்ப ஜாலியா இருக்க போறீங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சமடையும் பொழுது வாழ்க்கையில பெரிய ஜாலியா என்ன சொல்லுங்க, பெரிய சந்தோஷமும் பாதுகாப்பு உணர்வும் எப்போ வரும் சொல்லுங்க? பை நிறைய பணம் இருந்தால் பாதுகாப்பு உணர்வு தன்னால வந்துடும். என்ன என்ன ஆகட்டும் சார், பார்த்துக்கலாம் விடுங்க. என்னால்னா நான் ரெடியாக இருக்கேன். என்ன இப்போது டாக்டர் என்ன இப்போ என்ன அட்மிட் ஆக சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் விடுங்க சார், கையில் பணம் இருக்குது, அம்மாவை கொண்டு போய் அட்மிட் பண்ணிடலாம், நாளைக்கு பார்த்துக்கிறேன். எல்லா தைரியமும் எங்கேருந்து வருது? இந்த பணம் இருந்தால் தைரியம் வரும். என்ன ஆகட்டும் சார், இப்போ என்ன பார்த்துக்கலாம் விடுங்க, ஒரு மாதம் வேலை இல்லாமல் இருக்கும் அவ்வளோதானே, அடுத்த மாதம் தேடிக்கிறேன், கையில் பணம் இருக்குது, இந்த ஒரு மாதம் நான் ஓட்டிப்பேன். எங்கே வருது அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது வர வேண்டிய பழைய பணம் இவன்கிட்ட கொடுத்தேன் சார், எத்தனை நாளுக்கு முன்னாடி போனான் தெரியுமா சார், கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு. இவனை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய அதிசயம். இன்னைக்கு தான் சார் கையில் அம்பட்டிருக்கான், இதுக்கு மேலே தான் சார் வாங்கணும். ஏதோ ஒன்று பணம் வந்துச்சா இல்லையா, அவ்வளோதான் கேள்வி. ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது வாரா கடன்கள் வருகிறது. பேங்க்ல பழைய செட்டில்மெண்ட் சார், பழைய அரியர் காசு, பழைய கம்பெனியில் காசு, ஏதோ ஒரு கணக்கு காசு வந்துச்சா இல்லையா, அவ்வளோதான். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பணம் பெறுகிறது. இந்த உச்சம் பெறும் குரு யாரு? மிதுன ராசிக்கு ஏழு கூடையவன், பத்து கூடையவன். ஏழுனா என்ன? திருமணஸ்தானம். ஏழுனா என்ன? கலத்திரஸ்தானம், கணவன் மனைவி உறவு. அழகே சுகமா. சும்மாவே பிரச்சனை சார், எதுக்குன்னே தெரியல. நானும் என் ஒய்ஃபும் அன்னைக்கு பிரிஞ்சது ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத ப்ராப்ளம். ஆனால் நான் அது ஒரு சண்டைன்னு அவளும் மெயின்டைன் பண்ணுறான், நானும் மெயின்டைன் பண்ணுறேன். எங்களுக்குள்ள டைவர்ஸுங்க அது அந்த மாதிரி பெரிய வார்த்தைகள் எதுவும் கிடையாது. ஆனால் அதற்கு ஈக்குவலாக பக்கத்து பக்கத்து ரூம் சார். அந்த ரூமில் படுத்திருக்கா, இந்த ரூமில் நான் இருக்கேன். ரெண்டு பேரும் மெசேஜ் அனுப்பிக்கிறோம். இட்லி டேபிள் மேலே இருக்குது சாப்பிடு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பாப்புவை கூட்டு வந்துரு, மெசேஜ். அடுத்த மெசேஜ், சதீஷ் வர சொன்னால் மத்தியானம் வந்துரு, மெசேஜ். என்ன நடக்குது? நம்ம அமெரிக்காலே இருக்கோம், பக்கத்து ரூமில் தான் இருக்கா. பிரச்சனை என்னன்னா உங்களை பார்க்க பிடிக்கல. ஏழுக்குடையவன் பாதகாதிபதி குரு. இந்த பாதகாதிபதி குரு இருக்கும்பொழுது என்ன ஆகிறது? திருமணத்துல பிரச்சனைகளை உண்டாக்குகிறார். இந்த குரு உச்சமடைந்து ரெண்டாம் இடமாகப்பட்ட குடும்பஸ்தானத்துக்கு வந்துட்டார். அட விடுங்க மேடம், இப்ப என்ன இப்படியே முறைச்சிக்கிட்டு இருந்தா எப்படி? ஏதோ ஒரு கேரக்டர் வருவார், உங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி, சார் நீங்களும் ரொம்ப பண்றீங்க சார், ஏதோ ஒன்று சொல்லி வாங்க ரெண்டு பேரும் க கையை கொடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டு போயிடுவார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்க பார்த்த உடனே உங்க உடனே உங்க ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி, என்னது வெள்ளைக்குடிக்கு மறுபடியும் வேலையா, அன்பே நீ இல்லாம நான் எங்க அன்பே போவேன் அன்பே, ஏதோ ஒரு டைலாக் சொல்லுங்க, ஏதோ ஒரு கவிதை கவிதை சொல்லுங்க. எப்படியோ நம்ம டார்கெட் என்ன, அவங்கள சமாதானம் பண்ணணும். அது மாதிரி ஏதாவது ஒரு கவிதை கவிதைலாம் சொல்லி பாட்டெல்லாம் பாடி சமாதானம் பண்ணி திரும்ப பழையபடி ஹோம் பேக், சண்டையெல்லாம் மறந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை நான் மன்னிச்சிருக்கேன், நீ மீண்டும் என்கிட்ட பழையபடி லவ்வபுளாக இருப்பேன்னு எதிர்பார்க்குறேன், கண்டிப்பாக இருப்பம்மா, சத்தியம் சத்தியம் சத்தியம். நான் டெய்லி லவ் பண்ணுவேன். லவ் பண்ண எங்கேயா விட்றான், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு விட்டா தானே வந்து லவ் பண்ணுறதுக்கு. என்ன ஆஃபீஸ்லேருந்து விட்றதே ஒம்பது மணிக்கு தான், அதுக்கப்புறம் உடம்பு இருக்கிற டயர்டில் லவ் வேறு. எனிவே நம்ம கமிட்மெண்ட் என்ன, நம்ம என்ன சத்தியம் பண்ணியிருக்கோம். ஸோ காதலை நோக்கிய பிரயாணம் தொடங்குகிறது. பத்து கூடையவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இது அதை விட சூப்பர். பத்துனா தொழில் சார். தொழில் ஒரு மனிதனுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமே என்ன, தொழில் நல்லா நடக்கணுங்கிறது தான். ஒரு தொழில் நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆகி பிச்சுக்கிட்டு போகுது, அதை விட சந்தோஷம் என்ன? காலங்காத்தால வரீங்க, கடையில் ஒரே கூட்டம், உங்க ஒய்ஃப் சொல்றாங்க இது சாப்பிட்டு போ, இப்போ சாப்பாடு ரொம்ப முக்கியம், கிளையண்ட் பத்து பேர் இருக்காங்க, வாங்க சார் சார் உங்களுக்கு என்ன சார் வேணும், இந்த பத்து பேர் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சாப்பிடுன்னே தோணும். காரணம் என்ன, பிஸ்னஸ் பிஸியாக போயிட்டு இருக்கு சார். இப்போ சாப்பிட்றது ரொம்ப முக்கியமா? அப்போ பத்து கூடவன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது அந்த அளவு பிஸியாக வரீங்க. பணம் ஈட்டு ஓடாத கடை சார், இது வரைக்கும் இந்த கடை ஓடினதே கிடையாது. நான் ஒரு மரியாதைக்கு தான் இந்த பேன்சி ஸ்டோர் வச்சிருக்கேன், அந்த மாதிரி தான். ஸோ அப்போ பத்து கூட ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். வாழ்க்கையில் நண்பர்களே, ஒரு வயதான பெண்மணி ஒரு வயதான பெண்மணி ஒரு இளம் பெண்மணி ரெண்டு பேரும் போகிறாங்க. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது மேலே ஒரு கரப்பாம்பூச்சி வந்து உட்காருது. யார் மேலே? அந்த வயதான லேடி மேலே ஒரு கரப்பாம்பூச்சி வந்து உட்காருது. உட்கார்ந்தோன்னே பயந்துடுறாங்க, ஐயோ என்னமோ ஆயிடுச்சு. பயந்து அந்த காஃபி டம்ளரை கீழே போட்டு உடச்சிட்டாங்க.
மேலே அப்படியே ஊறுது அந்த கரப்பாம்பூச்சி. என்ன பண்ணுறாங்க, அங்கே இருந்த இப்படி கையை இப்படி நீட்டினாங்க பாருங்க, நடந்து போன அந்த பேரர்லாம் நடந்து போகிறாங்கல்ல, அவங்க மேலே நான் இடித்து அவங்க கொண்டு போனதெல்லாம் கீழே கொட்டி பக்கத்து பெஞ்சில் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான் பாருங்க. இங்கிருந்து ஐஸ்கிரீம் பறந்து அவன் மேலே போய் விழுந்து எல்லாம் பண்ணிட்டீங்க. இந்த கேன்டீனே ரெண்டாக்கிட்டார் அந்த லேடி. இந்த கரப்பாம்பூச்சி பறந்து போய் இன்னொரு லேடி மேலே உட்காருது. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு ஓடுறாங்க. ஓடும்போது கால் தடிக்கு கீழே விழுந்து என்னென்னமோ பண்ணிட்டாங்க. அந்த கேன்டீனில் இப்போ ஒரு ரெண்டு மூணு பர்னிச்சர் தான் நல்லா இருக்குது, மீதி எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. கடைசியாக அந்த கரப்பாம்பூச்சி பறந்து அந்த பேரர் கொண்டு வந்தார் பாருங்க, இந்த உணவு பரிமாறுபவர், அவர் சட்டை மேலே உட்காந்து தான் அவர் அதை அழகாக அப்படி கையால் இப்படி எடுத்து ஹேண்டில் பண்ணி அதை தூக்கி போட்டாராம். பிரச்சனை என்னவென்றால், இவ்வளோ நேரம் இவங்க பண்ணதுக்கு பேர் ரியாக்ஷன். இவங்க ரியாக்ட் பண்ணாங்க, அவர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணார். இவ்வளோதான் வித்தியாசம். What is the difference between the reaction and responding? அதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். பாதகாதிபதி தான். சில பேர் இதை பார்த்துட்டு சொல்லுவீங்க, என்ன சார் பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார், ராம்ஜி இப்படி சொல்றீங்களேன்னு. பாதகாதிபதி தான், பிரச்சனை தான். ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ரெஸ்பாண்ட் பண்ண போகிறோமா ரியாக்ட் பண்ண போகிறோமா, அதுதான் விஷயம். பிரச்சனை வரும் சார், பிரச்சனை வராமல் ஏதாவது இருக்கான்னு அந்த பிரச்சனையை நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. அப்படியா, என்னப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை, ரைட்டுப்பா நாளைக்கு தரேன்ப்பா பணம், இன்னைக்கு போ, முடிஞ்சு போச்சு, நாளைக்கு சாயந்தரம் கொடுத்துருங்க, போயிட போகிறான். ரியாக்ட் பண்ணுறதுன்னா என்ன, ஓ என்னையே நீ பணம் கேட்பியா, பார்க்குறியா, இதுதான் அந்த reaction. Don't react to any one and and anything, don't react but respond all the problems. So இந்த ரெண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இதுதான் அந்த லைஃபோட சூத்திரத்தை நீங்கள் கற்றுக்கிறீங்க. இது நாள் வரைக்கும் எங்கள் ஒய்ஃப் கூட பிரச்சனை பண்ணுவாங்க, சார் நான் ரெஸ்பாண்ட் தான் சார் பண்ணதே இல்லை, ரியாக்ட் தான் சார் பண்ணுவேன். பார்க்குறியா, நானும் எல்லாத்தையும் நிறுத்திடுறேன், நானும் வேலைக்கு போகிறத நிறுத்திடுறேன், நான் சாப்பாடு போட மாட்டேன், நான் வேலைக்கு போகிறத நிறுத்திடுறேன். மாற்றி மாற்றி சண்டை, ரியாக்ஷன்ஸ் தான் போயிட்டுருக்கு, ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை. இப்போ எதுக்கு கத்துற, உனக்கு என்ன ஆச்சு, ரெஸ்பாண்ட் பண்ணி பாருங்க, பிரச்சனை சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். அப்போ ஏழு கூடிய ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது கணவன் மனைவி உறவுக்குள்ள சண்டைகள் தீருகின்ற ஒரு பொன்னான ஒரு நாட்களாக இது இருக்கும். இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணுக்குள்ள உன்னுடைய மகிழ்ச்சி என்பது அதிகப்படியாக அதிகரிக்கும். ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சார் நான் ஹோட்டல் தொழில் வச்சுருக்கேன் சார், சாப்பாட்டு கடை, மிக பிரமாதமான ஒரு அமைப்பு தருகிற ஒரு அமைப்பாக இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சார் நான் கூல்ட்ரிங்க்ஸ் கடை வச்சுருக்கேன், வாட்டர் வந்து வாட்டர் பாட்டில் சப்ளை பண்ணுறேன், அல்லது நான் வந்து இந்த மாதிரி ஜூஸ் கடை வச்சுருக்கேன், உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். சந்திரன்னா நீர், சந்திரன்னா உணவு. சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்து உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும்னா அழகு அழகு சார்ந்த விஷயங்கள், காஸ்மெட்டிக்ஸ் போன்றவைகள்லாம் கூட நல்லா இருக்கும். ஆக மிதுனராசிக்காரர்களுக்கு ஏழு பத்து கூடிய ரெண்டாம் இடத்துல உச்சம், வேலை மேலே இன்ட்ரெஸ்ட். நீங்கள் இனிமேல் ஜாலியாகவே இருக்கக்கூடாது, ஜோலியாக மட்டும்தான் இருக்கணும்.
ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். ஏன்னா பத்து கூட ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற இந்த நேரத்தை விட்டுட்டா வேற எப்போங்க சம்பாதிக்க போறீங்க? இந்த நேரத்தை விட்டால் வேற எப்போ சம்பாதிக்க போறீங்க? இறங்குங்க, பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுங்க. இங்கே பாருங்க, வேற எதையும் நம்பாதீங்க, உங்கள் உழைப்பை மட்டும் நம்புங்க. நேர காலம் நல்லா இருக்குது. காலை மூணு மணிக்கு கடை திறந்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மூடுங்க. ஃபுல் டைம் அங்கேயே நில்லுங்க, சூப்பராக ஓடும், நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly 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 professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. உலகம் எங்கும் இருந்தும் ஆயிரக்கணக்கான பேர் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, உங்கள் வாழ்த்து மழைகளில் நாங்கள் நனைகிறோம். ஸோ அப்போது இந்த குரு பயிற்சி, இந்த குரு பயிற்சிக்கு ஃபோன் பண்ணலன்னா வேற எப்போ கேட்க போறீங்க? குரு பயிற்சி என்னைக்கு குருவுடன் பேச வேண்டுமா? ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ibc பக்தி பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.